முட்டை பொடி மாஸ் எப்படி செய்யலான்னு MouMee Kitchen இல் பார்க்கலாம். இது சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா நான் நல்லா வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்திருக்க அளவு பார்த்துக்கோங்க. அதில் ஒன்றரை ஸ்பூன் கிட்ட நான் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் வந்து நம்மளோட சாய்ஸ் தான், எதுனாலும் ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் எடுத்தேன். மூணு வெங்காயம் மீடியம் சைஸில் மூணு பெரிய வெங்காயத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட போகிறோம். நான் வந்து வெங்காயம் வதக்குறப்பயே பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த மசாலாவோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வதக்குறதுல தான் இருக்குது. பாருங்க, இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி நம்ம வந்து வதக்கணும். இப்போ முக்கா ப பதம் வந்து வெந்துருச்சு இந்த வெங்காயம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க பச்சை மிளகாவும் கறிவேப்பிலையும் சேர்க்க போகிறோம். பாருங்க எந்த அளவு இந்த வெங்காயத்தை நான் வதக்கியிருக்கேன்னு. இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா, அதாவது கட் பண்ணாமையே நான் சேர்த்துக்கிட்டேன். இது ஒரு ஃப்ளேவருக்கு தான், அதனால வந்து கட் பண்ணாமையே ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை சேர்த்துருக்கோம். அதையும் போட்டுட்டு நல்லா வந்து இதை வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இதோட நிறம் மாறுற மாதிரி இதை வந்து நம்ம வதக்கி விடணும். இது வதக்குறப்பே நம்ம உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த வெங்காயமும் வந்து நம்மளுக்கு வேகமாக வதங்கி வரும். பாருங்கள், இதோட நிறம் வந்து நல்லாவே மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நீங்கள் வதக்குனாதான் இந்த மசாலாவோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் எடுத்துக்கிட்ட அளவுல இருந்து பாதி தான் நான் போட்டிருக்கேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன் நான். இப்போ இதோட பச்சை வாடை போகிற மாதிரி நம்ம வந்து இதை நல்லா வதக்கி விடணும். அந்த வெங்காயத்தோடையே போட்டு இதை நல்லா வதங்கட்டும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மசாலாக்கு தேவையான பொருட்கள், அதாவது மசாலா என்னென்னு பார்க்கலாம். பொடி மாஸ்க்கு தேவையான மசாலா அதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மிளகாய் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, அடுத்து பார்த்தீங்கன்னா கரம் மசாலா. மல்லிப்பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடி வந்து முக்கால் ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா வந்து அரை ஸ்பூன் மட்டும்தான் சேர்த்துருக்கேன் நான். இப்போ இந்த எல்லா மசாலாவையும் இதோட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மசாலாவை கொட்டினதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை வந்து சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு இந்த வெங்காயத்துல எல்லாம் நல்லா சேர்ற மாதிரி இதை நீங்கள் நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நான் தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். நல்லா மீடியம் சைஸ் தக்காளியை வந்து ஒரு தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு இதை மூடிடுங்க. அதாவது இந்த தக்காளியும் வந்து கரை கரைஞ்சி வதங்கணும். இப்போ இந்த மாதிரி நான் நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு இந்த பாத்திரத்தை மூடிட்டேன் நான். ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இது வந்து பார்த்திங்கன்னா மசாலா நல்லா வெந்துடும். இப்போ முட்டையை வந்து ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கேன். நாலு முட்டையில் இந்த மாதிரி வெள்ளைக்கருவை மட்டும் தனியாக வந்து எடுத்துட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள் எப்படி பீசஸ் போட்டிருக்கேன்னு. இதை வந்து போட்டுட்டு இந்த மசாலாலேயே நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு உங்களுக்கு உப்பு இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு போடுறதா இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுருங்க. அப்போ தான் நல்லா சேரும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு இந்த மசாலாவோட. இப்போ அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரக பொடி. நான் தனியாக அரைச்சி வச்சுருக்க சீரக பொடி இருந்தது, அது வந்து அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த மசாலா எல்லாம் படுற மாதிரி பரவலாக சேர்த்துக்கோங்க. அடுத்து அதே அளவு பார்த்தீங்கன்னா மிளகு பொடி, அதுவும் வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து போட்டு விட்டுருங்க. சீரக பொடியும் மிளகு பொடியும் சேர்த்துருக்கோம். இது ரெண்டையும் வந்து நல்லா பரட்டி விடுங்க. கடைசியாக தான் நம்ம இதை சேர்க்குறோம். இது சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த மசாலா வந்து நல்லா ரெடி ஆகிடும். இப்போ கடைசியாக வேணும்னா நம்ம அந்த மஞ்சள் கருவை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இதில் போட்டுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது உடையாத மாதிரி அந்த மசாலாவையே அது மேலே எடுத்து வச்சு நம்ம வந்து வதக்கி விடணும். பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. சும்மா லைட்டாக இந்த மாதிரி பரட்டி விடுங்க. அந்த மசாலா வந்து அந்த மஞ்சள் கருவிலையும் சேர்ந்துரும் உங்களுக்கு. இப்போ இந்த மசாலா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் வந்து கொத்தமல்லி இலைகள் சேர்த்துருக்கேன். நல்லா குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வந்து இதை வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்மளோட முட்டை பொடி மாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, முட்டை பொடி மாஸ் ரெடி. இதை நீங்கள் சாதம், சப்பாத்தி எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பொடி மாஸ் ரெடி.